இந்த உலகத்திலே ஒரு சோம்பேறியான பழக்கம், எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போதை பழக்கம். அது எல்லாராலையும் செய்ய முடியாது, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா ஒரு பாட்டில் வாங்கி தண்ணி ஊற்றி குடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அது எல்லாராலையும் செய்ய முடியும், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அது வந்து என் வாழ்க்கையை அழிச்சிரும், என் ஃபியூச்சரை அழிச்சிரும், என்னுடைய குழந்தைங்களுடைய லைஃப்பை அழிச்சிரும், என்னுடைய நம்பிக்கை, என் மேலே யாரெல்லாம் நம்பிக்கை வச்சிரும் அந்த நம்பிக்கையை ஃபுல்லாக அழிச்சிரும், என் பிஸ்னஸ் அழிச்சிரும், என் வேலை போயிடும், என்னுடைய மதிப்பு போயிடும், நான் கடவுள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை அத்தனையுமே எல்லாமே போயிடும், வாழ்க்கையில் எதுவுமே மிச்சப்படாது அப்படின்னு ஒருத்தர் யோசித்து எல்லாமே தன்னை சுற்றி இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணுறான் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஒழுக்கம். இது அதுதான். இதை விட்டுட்டு நான் வந்து கிடைச்சதெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அதில் ஒன்றுமே பிரயோஜனமே இல்லை, அது லைஃபே இல்லை. அது நம்ம என்ன தான் சொன்னாலும் அது வந்து லைஃப் வந்து ஒன்றுமே இல்லாமல் தான் போயிட்டுருக்கும். ஏன்னா அது வந்து சின்ன வயசில் சில பேர்லாம் வந்து போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறாங்கன்னா நீ படிச்சுக்கிட்டு இருக்க படிப்பே அழிஞ்சிரும், எல்லாமே அழிஞ்சிரும், உடம்பு அழிஞ்சிரும், படிப்பு அழிஞ்சிரும், எல்லாமே அழிஞ்சிரும். ஏன்னா இது ஒரு அழிவு பாதை தான் போதைங்கிறது. அது கஞ்சாவாக இருக்கட்டும், புகையிலையாக இருக்கட்டும், சிகரெட்டாக இருக்கட்டும், மதுபானமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு அழிவு பாதை தான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு பாதை. அதை குடிச்சிட்டு அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் பன்னெண்டு மணி நேரத்தில் அதில் நீ என்ன செய்ய போகிறேனே தெரியல, என்ன செய்ய போகிற என்ன பண்ணுவேனே உனக்கே தெரியாது, என்ன வேணால் நடந்துடலாம், லைஃபே ஒரு நைட்டுக்குள்ளே அழிஞ்சிடலாம். அது ஒரு அழிவு பாதை, அவ்வளோதான். அந்த பாதையில் போய்ட்டு திரும்பிலாம் வர முடியாது. போனது போனதான், லைஃப்பை அழிச்சிட்டு நம்ம வாட்டுக்கு பேசாமல் இருக்கலாம். சின்ன வயசில் குடிக்கிறாங்க பண்ணுறாங்கன்னா அவ்வளோதான், அது ஒன்றும் முடியாது, முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நான் வாரத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறேன், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை குடிக்கிறேன், ஒரு மாதத்துக்கு ஒரு குடிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அது அழிவு பாதை தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அது என்ன பண்ணும்னே நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கெலாம் நிறையா பெற்றோர்கள்லாம் நம்ம குழந்தைகளை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். ஏன்னா நிறையா சினிமாக்கள்லாம் அந்த ட்ரிங்க்ஸ் சம்மந்தமான விஷயங்களை காட்டிக்கிட்டே இருக்காங்க. பெரிய பெரிய ஹீரோக்கள், நமக்கு பிடிச்ச ஹீரோக்கள் அந்த சினிமாக்களில் வந்து குடிக்கிற மாதிரி சாதாரண சர்வசாதாரணமாக குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது தப்புன்னு சொல்கிற மாதிரியான சினிமாக்கள் இல்லை இன்றைக்கி. அதுதான் அதுதான் சினிமாக்கள் இன்றைக்கி அதிகமாக காட்டக்கூடிய காட்சிகள். இந்த மாதிரி குடிக்கிற குடிக்கிற காட்சிகள் ரொம்ப சர்வசாதாரணம். நான் உடம்பு ஏற்றுறேன், அதை ஏற்றுறேன், இதை ஏற்றுறேன், அதெல்லாம் மொட்டை ஃப்ராடு. போதை பழக்கங்கிறது என்றைக்கும் வாழ்க்கைக்கு ஒத்துக்கே ஒத்துக்காது. வாழ்க்கைக்கு நமக்கு தேவையில்லாத ஒரு ஆணி வந்து போதை. அதை வந்து நம்ம வந்து டென்ஷனுக்கு குடிக்கிறேன், அது குடிக்கிறேன், இது குடிக்கிறேன் இல்லை, அது வந்து ஒன்றுமே, அது வந்து டென்ஷனுக்கு குடிக்கிறேன்னு இன்னும் கொஞ்சம் நம்ம உடம்ப நம்மளுடைய உடம்புல உள்ள எல்லாத்தையுமே அழிச்சிக்கிட்டே தான் இருக்குமே தவிர அது வந்து திரும்ப உன்னை நார்மல்லாம் பண்ணாது, யாரையுமே நார்மல் பண்ணாது. அதனால் சினிமாக்கள் வந்து நிறையா இந்த மாதிரியான காட்சிகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான சினிமாக்களே அவாய்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ காட்சிகள். ஏன்னா அது வந்து என்ன, அந்த சினிமாக்களை நம்ம பார்க்க பார்க்க சரி ஓ இதெல்லாம் நல்லது போல இருக்குது, நமக்கு பிடிச்ச ஹீரோ குடிக்கிறாருன்னா அப்போ அது ஏதோ இதுங்கிற மாதிரி மைண்டில் ஆள் மனசில் அது பதிய ஆரம்பிச்சிருது. அதான் இன்றைக்கி நிறையா பேருடைய பிரச்சனையே. அதனால் தயவு செஞ்சு போதை பழக்கங்கிறது எந்த விதத்தில் வந்து நல்லது கிடையாது. அது ஒரு அழிவு பாதை, அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான பாதை தானே தவிர ஒரு நல்ல விதமான பாதைகள் கிடையாது. நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய வேலை, நமக்கு நம்ம விவசாயம் பண்ணுறோம்னா அதுதான் நம்மளுடைய நம்மளை உயர்த்துறதுக்குள்ள பாதையே தவிர இதெல்லாம் வந்து அழிவு பாதை தான். எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அது யார் விற்றாலும் சரி, யார் அதை விற்றாலும் அது நமக்கு அழிவு பாதை தான்.